என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். விமான பயணம், அது பகலில் பயணம் செஞ்சால் ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மேகங்கள் ஃபுல்லாகவே மேகத்துக்கு மேலே தான் நம்மளுடைய ஃப்ளைட்டு போகுது. அந்த மேகம் இந்த பூமியை அப்படியே மறைச்சிருக்கு. எங்குமே பஞ்சு மூட்டையை தெளித்து வச்ச மாதிரி அந்த மேகங்கள் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த மேகத்துக்கு மேலே நம்ம விமானம் போகும்போதும் கீழே தரை இறங்கும் போது அந்த மேகத்தை விலகி கொண்டு கீழே இறங்கும் போதும் அந்த மேகங்கள் நம்ம விமானத்தில் மோதும் போதும் அவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்கும். ஆனால் சில பேர் அதை பார்த்தா பயப்படுவாங்க. ஏன்னா மேகம் மோதும் போது சில அதிர்வுகள் நமக்கு தெரியும். வண்டி ஃப்ளைட்டு லைட்டாக ஆடும், உடனே பயந்துடுவாங்க. உண்மையிலே அதனால் எந்த ஆபத்தும் வராது என்றாலும் சிலருக்கு பயம் இருக்கும். வாழ்க்கையில் பயந்து பயந்து நல்ல விஷயங்கள் எல்லாம் நாம் இழந்துக்கிட்டு இருக்கிறோம். உண்மையிலே நான் முதல் முதல்ல ஃப்ளைட்டில் போகும்போது நானும் பயந்தேன். ஆனால் அந்த பயம் கடவுள் அப்பா எனக்கு போக்கிட்டார். ஏன்னா எல்லாத்துலேயும் நன்மையை பார்க்கணும், அதில் இருக்கிற அழகை பார்க்கணும், அதில் இருக்கிற சந்தோஷத்தை பார்க்கணும். நாம் எப்பயுமே மனசு அதில் இருக்கிற கெட்டதை மட்டுமே பார்க்கும். நாம் ஏதோ இறைவன்கிட்டே போயிட்டு வந்த மாதிரி இருக்கும் ஃப்ளைட்டில் போனீங்கன்னா. அவ்வளோ சந்தோஷம், ஆனந்தம். நீங்கள் ஒரு முறையாவது விமானத்தில் போகணும். பயந்துக்கின்னு இருக்கிற போக முடியாத வசதி வாய்ப்புகள் இருப்பவங்க கூட பயத்தால் போகாமல் இருப்பாங்க. தயவு செஞ்சு அந்த பயம்லாம் வேண்டாம். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்கும் விமானத்தில் போகிறது. போய் பாருங்கள். நீங்கள் எல்லோரும் விமானத்தில் போகணும்னு சொல்லி அப்பா கிட்ட நானும் பிரார்த்தனை பண்ணுறேன். அந்த அனுபவத்தை ஒரு முறையாவது நீங்கள் அனுபவிக்கணும். நான் அதனால தான் நம்ம பிரார்த்தனை மையத்தில் வர அந்த குழந்தைங்கள நான் கூப்பிட்டு போனது. திரும்பவும் இந்த வருஷத்தை கூப்பிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகளை அப்பா ஏற்படுத்தி தரணும். திரும்ப ஒரு 10 குழந்தைங்கள புதுசாக வருஷத்துக்கு ஒரு முறை 10 குழந்தைங்கள கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு முடிவு எடுத்துருக்கிறேன். அந்த குழந்தைங்கள ஒரு 10 10 குழந்தைங்கள போய் சுற்றி காமிச்சிட்டு வந்தேன். உண்மையிலே பெரிய சந்தோஷம். சாய்ராம். ஓம் சாய்ராம். சாய்ராம். பாபா நமக்கு எங்கும் நான் இருக்கிறேன்னு நமக்கு உணர்த்துவார்ல, அப்படி தான் எனக்கு இந்த மேகத்திலே உணர்த்தினார். உண்மையிலே பாபா உட்காந்து இப்போ இந்த ஒரு படம் ஒன்று உங்களுக்கு வச்சுருப்பேன். இதே மாதிரி ஒரு மேகத்தில் அவருடைய உருவம் எனக்கு அவ்வளோ தத்ரூபமாக தெரிஞ்சது. உண்மையிலே அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். நமக்கு முன்னாடி அவர் போவார்ல, அதை மீண்டும் நிரூபித்தார். பயப்படாத, எதுக்கும் பயப்படாத, நான் உனக்கு முன்னாடி துணையாக வருவேன்னு சொன்ன மாதிரியே இருந்தது. அந்த ஒரு நிமிஷம்தான் அப்படியே அந்த மேகம் கலைஞ்சிது. எப்படி கை காட்டி ஆசீர்வாதம் பண்ணுவாரோ அதுவே மாதிரி ஒரு மேகம் தெரிஞ்சுது. ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். ஓம் சாய்ராம்.
White white cloud, white white sun, white white moon, white white sky, white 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 planet, white white earth, white white moon.